பாமகவின் தொடர் தோல்விக்கு வித்திட்ட ஸ்டாலின். ஸ்டாலினிடம் ஈகோ பார்த்து Ramadoss நடத்திய அரசியல் ஆட்டத்தின் விளைவுதான் பாமகவின் உச்சக்கட்ட குடும்ப மோதல். ஜி கே மணியின் மகன் தமிழ்குமரனை பதவிவிட்டு இறக்கிய போது வராத கோபம் தற்பொழுது பேரனை ராஜினாமா செய்ய வைத்ததால் உச்சக்கட்ட கோபத்திற்கு Ramadoss வந்திருக்கிறார். இந்த Anbumani ராமதாஸின் குடும்ப மோதல் உச்சக்கட்டத்திற்கு வந்ததற்கு காரணம் ராமதாஸின் ஈகோ யுத்தமா, அல்லது டெல்லி வலையில் Anbumani சிக்கியிருக்கக்கூடிய வழக்கின் விவரங்களா, அல்லது வன்னியர் இனத்தின் ஒட்டுமொத்த சொத்தையும் அபகரித்ததனால் டெல்லி மிரட்டி கொண்டிருப்பதனாலா? இதையெல்லாம் வைத்துதான் ஆர் எஸ் எஸ் தைலாபுரம் தோட்டத்திற்குள் நுழைந்திருக்கிறதோ? இப்படி பாமகவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு அசைவிலும் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது, இதற்கெல்லாம் மூல காரணமாக ஸ்டாலின் ராமதாஸின் ஈகோ யுத்தம் எந்த அளவுக்கு விளையாண்டு இருக்கிறது என்பதை இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. Green Park Coaching Center. All India First Rank. seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பாமகவை தோலுரித்த ஸ்டாலின். இன்று பாட்டாளி மக்கள் கட்சியில் நடந்து கொண்டிருக்க பிரச்சனைகளுக்கெல்லாம் மூல காரணம் ராமதாஸின் ஈகோ. பாமகவை தோலுரித்த ஸ்டாலின். ஏன் இந்த கண்ணோட்டத்தில் நாம் இன்று செய்தி அலசுகிறோம் என்றால், பாமகவில் இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய Ramadoss Anbumani பிரச்சனை என்பது இன்று இது உச்சத்திற்கு வந்திருக்கிறது. இது ஆரம்ப புள்ளி ராமதாஸின் ஈகோ யுத்தத்தால் ஆரம்பித்தது. அதுவும் மு க ஸ்டாலின் ராமதாஸை ஒரு பொருட்டாக நினைக்காததனால், அவர் கைவிட்டதனால் இந்த நிலைக்கு ஆளாகி இருக்கிறார். கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக Ramadoss தோல்வியே கண்டு கொண்டிருப்பதற்கு காரணம் மு க ஸ்டாலின் என்னும் ஒரு ஆளுமை மிக்க மனிதர்தான். இது ஏன், எப்படி வந்தது, இதன் பின்னால் என்ன நடந்தது என்பதெல்லாம் பார்ப்பதற்கு முன் இன்று ராமதாஸின் வீட்டுக்குள் ஆர் எஸ் எஸ் லாபி புகுந்துள்ளது. பாமகவில் Ramadoss Anbumani இடையேயான மோதல் நாடகமா என்று பல கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. ராமதாஸை டம்மியாக்க Anbumani எடுத்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வி அடைந்தது ஏன்? இப்படி பல கேள்வி கணைகள் வந்தாலுமே கூட இந்த கேள்வி கணைகளுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இருக்க போவது கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் டாக்டர் Ramadoss எந்த கூட்டணிக்கு செல்கிறாரோ அதுதான் வெற்றி கூட்டணி என்று தம்மட்டமா அடித்துக் கொண்டிருந்தார் ஒரு நான்கைந்து தேர்தலாக.
அப்பொழுதெல்லாம் அம்மையார் ஜெயலலிதாவையும் கலைஞர் கருணாநிதியும் பல்வேறு திரைமறைவு பணிகளில் பேசி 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 பல்வேறு பல்வேறு அரசியல் நடைமுறைகளை மாற்றி Ramadoss ஆடிய ஆட்டம்தான் இன்று அவருக்கு கேள்விக்குறியான நிலைக்கு அந்த கட்சியை தள்ளி இருக்கிறது. இருந்தாலும் அம்மையார் ஜெயலலிதாவிடமும் கலைஞரிடமும் சீட்டு வாங்கி அந்த கட்சியை வெற்றி பெற வைத்ததில் டாக்டர் Ramadoss இன் ராஜதந்திரம் வெளிப்பட்டது. இப்படி மாற்றி மாற்றி பேரம் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய பேர அரசியலை Ramadoss முன்னெடுத்ததை நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் களத்தில் ஊன்றியிருந்த ஸ்டாலின் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் திமுக கூட்டணி அமைக்க வேண்டும், ஆட்சி கட்டிலில் ஏற வேண்டும், அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை திட்டமிட்டு அரங்கேற்றினார். இதில் Ramadoss பிடித்த ஈகோவினால் ஸ்டாலின் தேர்தல் கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியை ஏறெடுத்தும் பார்க்காமல் கடந்த நான்கு தேர்தலாக விட்டதினால் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இந்த நிலைக்கு ஆளாகி இருக்கிறது. இது பாட்டாளி மக்கள் கட்சியின் இன்றைய நிலைக்கு டாக்டர் Ramadoss முழு காரணமாக இருந்திருக்கிறார். இதற்கு டாக்டர் Ramadoss இன் டிமாண்டிங் கெப்பாசிட்டியை அளித்த ஒரே தலைவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் தான். இது ஒரு புறம் இருந்தாலும் டாக்டர் Ramadoss வன்னியர் இனத்தின் பெயரை வைத்து அவரும் அவர் குடும்பத்தினரும் பல்வேறு கோல்மால் வேலைகள் செய்திருக்கிறார்கள் என்று வந்து கொண்டே இருந்தது. அப்படி இருந்தும் வன்னியர் இனத்திற்கென ஒட்டுமொத்தமாக காக்கக்கூடிய ஒரு தலைவர் வேண்டும் என்பதற்காக Ramadoss பின்னால் அந்த சமுதாயம் பின் தொடர்ந்து கொண்டே வந்தது. அதில் ஜி கே மணி தலைவராக இருந்திருக்கிறார். அவரை தலைவர் பதவியிலிருந்து நீக்கி பசுமை தாயகத்தின் தலைவராக இருந்த Anbumani யை தலைவராக்குகிறார் டாக்டர் Ramadoss. அன்று Ramadoss உக்கு எந்த கோபமும் வரவில்லை ஜி கே மணியை பதவி விட்டு இறக்கும் பொழுது. அதற்கு பின்னால் ஜி கே மணியை பேலன்ஸ் செய்வதற்காக இளைஞரணி செயலாளர் பதவிக்கு தமிழ்குமரன், அதாவது ஜி கே மணியின் மகன், அவர் பிரபல சினிமா தயாரிப்பு கம்பெனியின் முதன்மை இடத்தில் இருக்கிற மிக ஆளுமை மிக்க மனிதராக இருக்கக்கூடிய ஜி கே மணியின் மகன் பதவி கொடுக்கிறார்கள். அவரும் இரண்டு மாதத்தில் Anbumani யின் டார்ச்சரால் பதவி விட்டு விலகிச் செல்கிறார். அப்பொழுதும் டாக்டர் Ramadoss உக்கு கோபம் வரவில்லை. ஏனென்றால் சொத்தும் கட்சியும் தன் குடும்பத்தில் வந்துவிட்டது என்று இருந்தார். அதன் பின்புதான் தான் எடுத்த கத்தி தன்னையே தாக்குகிறது என்பது தெரிந்தது. Anbumani க்கு அடுத்த இடத்தில் இளைஞரணி பொறுப்பிற்கு தனது பேரன் முகுந்தனை கொண்டு வரலாம் என்று டாக்டர் Ramadoss கொண்டு வரும் பொழுதுதான் கட்சிக்குள் இவ்வளோ பெரிய கலோபரங்கள் வருகிறது. Ramadoss உக்கு கட்டுக்கடங்காத கோபம் வருகிறது. இதெல்லாம் கட்சியில் ஜி கே மணியிடமிருந்து பதவி பிடுங்கும் போது இல்லை, ஜி கே மணியின் மகன் பதவி விட்டு விலகும் பொழுது இல்லை, தனது பேரனுக்கு பதவி இல்லை என்னவுடன் சொந்த மகனையே பதம் பார்க்கிறார் டாக்டர் Ramadoss. என்னால் ஒரு பதினைந்து ஆண்டு காலம் தமிழக அரசியலை பேர அரசியல் மூலம் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த பெருமை தனக்குள்ளது என்ற ஈகோ யுத்தம் இன்னும் ஆழ்மனசில் டாக்டர் Ramadoss க்கு இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இன்று அவரை பழிவாங்கி கொண்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதைவிட மேலாக திமுகவின் தயவில் எம்பியான anbumani சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது மத்திய அரசில் ஆளுமைமிக்க இடத்தில் வைக்கப்பட்டது. திமுக தலைவர் கலைஞரின் குரலுக்கேற்ப டெல்லி அவருக்கு அந்த பதவி கொடுத்தது. அதில் பல்வேறு சித்து விளையாட்டுகள் செய்து சிபிஐயின் பிடியில் சிக்கியுள்ளார். அதன் மூலம் டெல்லியின் பிடியில் லாவகமாக சிக்கியுள்ளார் anbumani. அதனால் anbumani டெல்லியின் பிடியில் இருந்து விலக முடியவில்லை என்பதோட வன்னியர் சொத்துகளும் மிகப்பெரிய கேள்விக்குறியான நிலையில் இருக்குது. ஒட்டுமொத்த சொத்தையும் இந்த குடும்பம் ஆக்கிரமித்திருக்கிறது என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. இதையும் டெல்லி ஒரு கண் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆதலால் வன்னியர் இனத்தின் பெயரை சொல்லி டாக்டர் Ramadoss ஆடிக்கொண்டிருந்த ஆட்டங்கள் எல்லாம் டெல்லியும் தமிழகத்தில் ஸ்டாலினும் முடிவெடுத்து விட்டார்கள். சிக்கி திணறி வருகிறது டாக்டர் Ramadoss உம் anbumani யும் போகும். இதெல்லாம் நடந்திருந்தாலுமே கூட இன்றைய காலகட்டம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது இந்தியாவில் காங்கிரஸ் போன்ற கட்சி ஒரு குடும்பத்தின் பிடியில் இயங்குவது நாட்டுக்கே தெரியும். இதேபோல் பெரும்பாலான மாநில கட்சிகள் ஒரு குடும்பத்தினரின் கட்டுப்பாட்டில் தான் இயங்குகின்றன. தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகளுக்கு அடுத்த பெரிய கட்சி அந்தஸ்தில் இருப்பது பாட்டாளி மக்கள் கட்சி தான். சட்டசபை தேர்தல் களத்தில் பாமகவின் தேவை திராவிட கட்சிகளுக்கு அதிகம் இருந்த காலம் தமிழகத்தில் இருந்தது. வன்னியர் வாக்கு வங்கி என்ற பெரும் பலத்துடன் இருக்கும் பாமக கடந்த பதினைந்து வருடங்களாக பெரிய வெற்றியை பெற முடியாமல் தவிக்கிறது. சட்டசபை தேர்தலை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக கூட்டணி, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் தனித்து போட்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக கூட்டணி என்று பல்வேறு பயணங்களை பயணித்து வந்த பாமக பெரும் வெற்றியை எட்ட முடியாமல் தவிக்கிறது என்றே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக சேருவது உறுதி என்றாலும் அதுவரை கட்சிக்குள் அப்பா Ramadoss உக்கும் மகன் anbumani க்கும் இடையே நடக்கும் நாடக மோதல் சொந்த கட்சியினரையும் சொந்த ஜாதியினரையும் புலம்ப வைத்திருக்கிறது. அதிலும் அப்பா கோஷ்டி மகன் கோஷ்டி என்று ஊடகங்கள் விமர்சிப்பது தொடர்கதையாக நீடித்து கொண்டு வருகிறது. பாமக நிறுவனர் டாக்டர் Ramadoss இதுவரை எனது கட்சி நான் சொல்றதை கேட்டால்தான் இங்கு இருக்க முடியும் என்று எச்சரித்தது மட்டுமன்றி anbumani யின் ஆதரவாளர்களான பாமக பொருளாளர் திலகபாமா உட்பட நாற்பத்தி ஒரு மாவட்ட நிர்வாகிகளை கட்சியில் இருந்து நீக்கி உத்தரவிட்டார். அவர்களுக்கு மாற்றாக தனது ஆதரவாளர்களை அந்த பொறுப்பிற்கு நியமித்து வருகிறார். அதே நேரத்தில் சென்னை சோழிங்கநல்லூரில் தனது ஆதரவாளர்களுடன் anbumani தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகிறார். ராமதாசால் நீக்கப்பட்ட நிர்வாகிகள் அதே பொறுப்பில் நீடிப்பார்கள் என்று அறிவித்த anbumani, உங்களை யாராலும் மாற்ற முடியாது, கட்சியில் தலைவருக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் உள்ளது என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். இது தந்தை மகன் இருவருக்கும் இடையே ஈகோ யுத்தத்தை அதிகரிக்க செய்தது. கோஷ்டி மோதல் காரணமாக கடந்த பதினாறாம் தேதி தைலாபுரம் தோட்டத்திற்கு நிர்வாகிகளை அழைத்த Ramadoss தொடர்ந்து ஆலோசனைகளை நடத்தி வருகிறார். அதேபோல் சென்னையில் பல்வேறு மாவட்ட நிர்வாகிகளை anbumani சந்தித்து வருகிறார். தந்தையும் மகனும் இவ்வாறு தனித்தனியாக செயல்பட்டு வருவது கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் மத்தியில் சலசலப்பையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இவர்களை சமாதானப்படுத்தும் முயற்சியில் கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி உள்ளிட்ட முன்னணி நிர்வாகிகளும் குடும்ப உறுப்பினர்களும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஆனால் இந்த முயற்சி பெரிதாக கை கொடுக்கவில்லை. குடும்பம் பற்றி பேசுங்க, கட்சியை பற்றி யாரும் பேசாதீங்க என்று குடும்ப உறுப்பினர்களை Ramadoss கண்டித்துள்ளார். ராமதாஸின் மனைவி சரஸ்வதி, மகள்கள் காந்திமதி, கவிதா ஆகியோரின் முயற்சிகளும் எடுபடவில்லை. எப்படியும் தாமதமாக சமாதானம் ஆகிவிடுவார்கள் என்று மகள்களிடம் சரஸ்வதி அம்மையார் சமாதானம் கூறியுள்ளார். இந்த நிலையில் அன்புமணியின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் விதமாக பொதுக்குழு கூட்டத்தை கூட்டவும் Ramadoss தயாராகி வருகிறார். அன்புமணிக்காக தன்னை விட்டு பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்கவும் Ramadoss திட்டமிட்டுள்ளார். இதன்படி தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனின் சகோதரரும் அக்கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவருமான திருமால் வளவனை வரவழைத்து Ramadoss சந்தித்து பேசியுள்ளார். இந்த பரபரப்பான சூழலில் தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள Ramadoss இல்லத்திற்கு anbumani நேற்று காலை சென்றார். அவரது மூன்றாவது மகள் சஞ்சுத்ராவும் உடன் சென்றிருந்தார். அப்பொழுது ராமதாசுடன் anbumani பேசியதாக கூறப்படுகிறது. ஆனால் அன்புமணியை அவர் பார்க்க விரும்பவில்லை. இதனால் குடும்ப உறுப்பினர்களை மட்டுமே anbumani சந்தித்ததாகவும் ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். தைலாபுரம் வீட்டில் ஐம்பது நிமிடங்கள் மட்டுமே இருந்த anbumani அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இந்த சந்திப்பு பற்றி anbumani இதுவரை எதுவும் கூறவில்லை. கார் கண்ணாடியை ஏற்றிவிட்டு இறுகிய முகத்துடன் தைலாபுரத்திலிருந்து அவர் வெளியேறினார் என்ற தகவல் தான் உண்மையான தகவலாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் திடீரென்ற ஆர் எஸ் எஸ் புகுந்திருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. தைலாபுரம் தோட்டத்திலிருந்து அன்புமணியின் கார் புறப்பட்டு சென்ற அடுத்த சில நிமிடங்களில் ஆர் எஸ் எஸ் ஆதரவாளரும் துக்ளக் ஆசிரியர் Auditor Gurumoorthy யும் சென்னை அதிமுக முன்னாள் மேயர் சைதை துரைசாமியும் ஒரே காரில் தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்றனர். பாமக நிறுவனர் ராமதாசுடன் அவர்கள் இருவரும் சுமார் மூன்று மணி நேரம் தீவிர ஆலோசனை நடத்தினர். பின்னர் நண்பகல் ஒன்று பதினைந்து மணி அளவில் அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர்.
Ramadoss உடனான திடீர் சந்திப்பு குறித்து குருமூர்த்தியிடம் கேட்டபோது, Ramadoss எனது நீண்டகால நண்பர், என்னை அவருக்கு மிகவும் பிடிக்கும் என்பதால் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். நண்பர் என்ற அடிப்படையில் தான் வந்தேன், பாஜக சார்பில் வரவில்லை. தைலாபுரத்துக்கு anbumani வந்து சென்றது எனக்கு தெரியாது என்றார். இதில் கவனிக்க வேண்டியது, சந்தேகப்பட வேண்டியதும் என்னவென்றால், ராமதாஸை நண்பர் என்று சொல்லும் குருமூர்த்தியை Ramadoss இதுவரை சந்தித்தது இல்லை. இது பற்றிய புகைப்படமும் வெளிவந்தது இல்லை. ராமதாஸும் Auditor Gurumoorthy தமது நண்பர் என்று கூறியது கிடையாது. குருமூர்த்தியின் வருகை முழுக்க முழுக்க பாஜகவின் அஜெண்டா மட்டுமே என்று விமர்சிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக தலைமையிலான மெகா கூட்டணி அமைக்க வேண்டும், அதில் Ramadoss, சீமான், விஜய் போன்றவர்கள் உள்ளே இழுத்து போட வேண்டும் என்பதுதான் பாஜகவின் மெகா திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் போது இந்த மெகா கூட்டணிக்கு நடிகர் ரஜினியை ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இயக்க வேண்டும் என்பது பாஜகவின் அஜெண்டா. அதே நேரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah வரும் எட்டாம் தேதி மதுரைக்கு வர உள்ளார். அப்போது பாமகவுடன் கூட்டணியை இறுதி செய்ய விரும்புவதால் கட்சி நிறுவனர் ராமதாஸை Gurumoorthy சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெளியே அரசியலுக்காக முட்டல் மோதல் இருந்தாலும் டாக்டர் Ramadoss குடும்பத்துக்குள் ஏற்பட்டுள்ள அதிகார சண்டையை முக்கிய காரணமாக டாக்டர் Ramadoss குடும்பத்துக்குள் ஏற்பட்டுள்ள அதிகார சண்டையே முக்கிய காரணமாக பேசப்படுகிறது. டாக்டர் Ramadoss குடும்பத்தை பொறுத்தவரை அவரது குடும்பத்து உறுப்பினர்கள் அனைவரும் அவர் சொல்வதையே கேட்பார்கள். அந்த இடத்தை அடைய அன்புமணியும் அவரது மனைவியும் முயற்சிப்பதால் கலகம் உருவாகி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. ராமதாஸுக்கு வலது கையாக இருப்பவர்களை anbumani ஓரங்கட்டுவதை முதல் வேலையாக வைத்துள்ளார். முதலில் ஜி கே மணியை ஓரங்கட்டினார். அடுத்து பேரன் முகுந்தன் அந்த இடத்துக்கு வந்தார். அவரை நோகடித்து ராஜினாமா செய்ய வைத்து விட்டார். அடுத்து தலைமை நிலை செயலாளராக இருக்கும் அன்பழகன், அவரை இப்பொழுது வம்பிழுத்து தோட்டத்து விட்டு விரட்ட anbumani வேலை செய்து வருகிறார். மொத்தத்தில் இலை மலர் கனி ஓரணியில் இணைவது உறுதி. அதுவரை பாமகவின் நாடக மோதலை மக்கள் அரசியல் விளையாட்டாகவே நினைக்கிறார்கள். இந்த ராமதாஸின் குடும்ப சண்டையால் வன்னியர் இனத்திற்கும் தமிழக அரசியலிற்கும் என்னென்ன விளைவுகள் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வாருங்கள்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. Green Park Coaching Center. All India First Rank. seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.